ஓம் சக்தி. திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாபிடாரி ஆசியோடு ஆன்மீக சித்தன் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் ஆசியோடு முத்தரையர் வரலாற்று மீட்டுருவாக்கம் சேவையை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றோம். முத்தரையர்கள் நீர் மேலாண்மையினுடைய முன்னோடிகள். அவர்கள் செய்த தொண்டின் பயனாக காவிரி பகுதி டெல்டாவாக பொன் விளையும் பூமியாக இன்றைக்கும் போற்றி புகழப்பட்டு வருகின்றது. முத்தரையர் முத்தரையர் நாடு என்று காவிரி பகுதி மட்டும் ஒரு காலகட்டத்தில் ஆண்டார்கள் என்று பெருவாரியான வரலாற்று ஆசிரியர்கள் புகழ்கின்றார்கள். அவர்கள் தமிழகத்தின் மத்திய பகுதி மட்டும் ஆளவில்லை, சென்னையிலும் முத்தரையர் பேரரசு மலர்ந்து அங்கே அறவழியில் நல்லாட்சி நடத்திய ஒரு செய்தியை தான் இந்த காணொலியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, சென்னையிலே ஆதம்பாக்கம் பரங்கிமலை என்று ஒன்று இருக்கின்றது. பிரிங்கி முனிவருக்கு நந்தி வடிவிலே சிவன் காட்சி கொடுத்த காரணத்தினால் அந்த ஆலயத்தில் நந்தீஸ்வரர் இருக்கின்றார். அந்த ஆலயத்துக்கு மூலனாகிய முத்தரையன் செய்த கொடையை பற்றிய கல்வெட்டு செய்திகளை இந்த காணொலியில் ஆதாரத்தோடு தந்திருக்கின்றோம். அந்த திருக்கோயில் தனி பலகை கல்வெட்டிலே மூலனாகிய முத்தரையன் விளக்கெரிக்க 90 சாவா மூவாடுகள் கலிச்சிங்க மன்றாடியிடம் ஒப்படைத்து நெய் அளிக்க ஏற்பாடு செய்ததை தான் அந்த கல்வெட்டு புகழ்ந்து பாராட்டுகின்றது. சென்னையில் முத்தரையர் பேரரசு அறவழியிலே நின்று சைவத்துக்கு செய்த தொண்டுகளை தான் இந்த கல்வெட்டு புகழ்கின்றது. தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழகம் முழுமையும் ஆட்சி செய்தவர்கள் முத்தரையர் குல மன்னர்கள். அதற்கான கல்வெட்டு சான்றுகள் ஏராளம் ஏராளம். அவற்றையெல்லாம் எங்கள் காளாப்பிடாரி மீட்டுருவாக்கம் செய்து இன்றைக்கும் நம்முடைய உறவுகளுக்கும் அரசாங்கத்திற்கும் தந்து கொண்டிருக்கின்றால். இந்த சேவை தொடரும். உறவுகளே, அப்படிப்பட்ட மாகாளத்து காளாப்பிடாரி கோயில் அமைப்பதற்காகவும் 1 ஏக்கர் நிலம் வாங்குவதற்காகவும் நீங்கள் தொடர்ந்து எமது அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளைக்கு நீங்கள் நன்கொடை தாருங்கள். ஆன்மீக தொண்டை இன்று எடுப்போம், நாளைக்கு கல்வி தொண்டினையும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.